நமக்கு தெரிஞ்ச வகையில, பார்த்த வகையில என்ன? ஒரு நாடு யுத்தத்த சந்திக்குதுன்னா, அந்த நாட்டு மக்கள் முழுசா யுத்தத்துக்கு ஆதரவு குடுப்பார்கள். காரணம் நாட்ட பாதுகாக்கணும். இராணுவம் தயார் நிலைக்கு போகும். எல்லையோர கிராம மக்கள் இராணுவத்தோட இணைந்து பயிற்சியில ஈடுபட ஆரம்பிச்சுருவார்கள். அந்த கிராம மக்களுக்கு துப்பாக்கி பயிற்சிலாம் குடுக்க ஆரம்பிச்சுருவார்கள். அடுத்தடுத்த ஜோன்ல உள்ள மக்கள்கள் பெரிய அளவு போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதாவது அமைதியான வகையில கூடி தங்களோட எதிர்ப்ப தெரிவிப்பார்கள். தலைவர்கள் கேட்கவே வேணாம். உச்சபட்சமா பிரச்சாரத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார்கள். எது? யுத்தத்துக்காக. இராணுவம் முழு தயார் நிலையில இருக்கும். இதை எல்லா பகுதிகள்லயும் பார்க்க முடியும். சமீபத்தில யுத்தம் நடக்கக்கூடிய நாடுகள்ல பார்க்க முடியும். யுத்தம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுகள்ல கூட பார்க்க முடியும். ஆனா பாகிஸ்தான்ல என்ன நடக்குது அப்படின்னா, டாப் டூ பாட்டம் விசித்திரம் தான். காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த யுத்தத்துக்கு விதை போட்டதே இராணுவ தளபதி ஆசிம் முனீர் தான். தீவிரவாதி தான். ஆசிம் முனீர் இராணுவ தளபதின்னு அவனுங்க சொல்லிட்டா நம்ம ஏத்துக்க முடியாது. அப்பாவி பொதுமக்களை குறி வச்சு கொல்றவன் என்னைக்கும் தீவிரவாதி தான். அந்த செயலை செஞ்சுட்டு ஆசிம் முனீர் எங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி வரவே இல்ல. இல்ல இல்ல அவர் எப்பவும் போலதான் சுத்திக்கிட்டு இருக்காருன்னு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் ஒரு போட்டோவை வெளியிட்டாங்க. உள்ளூர்லயே ஒரு பயம் ஒத்துக்கல. அடா ஏஐ மூலியமா ஒரு போட்டோவை ரெடி பண்ணிட்டு வந்து வச்சிருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னு சொல்லியிருக்கணும், ஆமான்னு சொல்லியிருக்கணும், எதுவுமே சொல்லல, பேசாம உட்காந்துருக்காங்க. முதல்ல ராணுவ தளபதிக்காக பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் வேலை பார்த்தா நாடு உருப்படுமா அப்படின்னு கேட்டா சத்தியமா உருப்படாது. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் சொல் பேச்சு கேட்டு ராணுவம் வேலை பார்க்கணும். இந்த பிரைம் மினிஸ்டர் ஆபீஸும் ராணுவமும் நாட்டுக்காக வேலை பார்க்கணும். அதுதான் உருப்படியான நாட்டுக்கு அடையாளம். இங்கதான் நாடே கிடையாது இது. அப்புறம் அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தா எப்படி? அந்த மாதிரி இதை ஒட்டு மொத்தமா தூண்டி விட்டுட்டு தளபதி, அதாவது ராணுவ தளபதிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதி ஆசிம் முனீர் ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். அதுக்கடுத்து கீழே உள்ள ஒன்றரை டசன் அதிகாரிகளும் வேலையை விட்டு போயிட்டாங்க. எது யுத்தத்தை சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நாடு யுத்தத்தை எல்லாம் சந்திக்க தேவையில்லை. வாங்குற அடியை பொத்துக்கிட்டு வாங்கிட்டு விட்டா இந்தியா விட்டுரும். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்மளுது, அதை எடுத்துக்குவோம். மேற்கொண்டு போய் நம்ம இஸ்லாமாபாத்தெல்லாம் தட்டிக்கிட்டு இருக்க போறது கிடையாது. ஆனா எல்லா தீவிரவாதியையும் கொண்டு போய் இஸ்லாமாபாத்துக்குள்ள வச்சுக்கிட்டு அழகு பார்த்தா அதுல வேற வழியே இல்லை, அகையில தட்டத்தான் செய்வோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தளபதி ஓடி போய் ஒளிஞ்சாச்சு. கீழே உள்ள ஒரு டசன் அதிகாரிகள் வரையும் வேலையை விட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி கடிதங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அப்படிங்கிறது யாரு? ஆட்டோமேட்டிக்கா அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையும் தொடர்ந்து பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் அப்படின்னாலே ஒரு நாலு பேர் தான் மூஞ்சி தெரியும். எல்லா நாட்டுக்கும் அதான். உள்ளூர்ல உள்ள மினிஸ்டர்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்னை அமெரிக்காவோட கேபினட்டா இருந்தா கூட நாலு பேர தான் நமக்கு தெரியும். எல்லா நாடுகளுக்கும் அதே தான். ஆனா அந்த நாலு பேர் பாகிஸ்தானுக்குள்ள ஆப்சென்ட். பிரைம் மினிஸ்டரா அடக்கம். எல்லா பேரும் ஓடி ஒளிஞ்சுட்டாய்ங்க. ஜூனியர் மினிஸ்டர்களையா பேச விடுறாய்ங்க. அந்த ஜூனியர் மினிஸ்டர்கள் அப்படின்னா வயசு, இது அவங்களோட இலாக்கால எல்லாம் இல்ல. அவனுங்க உள்ளூர்லயே டம்மி பீஸுக. ஓட்டு போட்ட தொகுதி மக்களே அவன பார்த்தது இல்லைங்கிறாய்ங்க. அவன் தான் வந்து பேசுறான். என்ன பேசுறான்? நடு நைட்ல எழுப்பி விட்டு பேசுறாய்ங்க. ரெண்டு மணிக்கு எழுப்பி தாக்க போறாங்க. இன்டர்நேஷனல் பத்திரிகையாளர்களே பாருங்க தாக்க போறார்கள் அப்படிங்கிறாய்ங்க. ஆமா, நீ செஞ்ச வேலைக்கு மடியில உட்கார வச்சு கொஞ்சவா செய்வாய்ங்க? இப்படி கதறது நைட்டு ரெண்டு மணிக்கு. திருப்பி பகல் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு, இல்ல இல்ல எங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டு விட்டுக்கிட்டு இருந்தார்கள். ஆனா இப்ப இறுதியா எங்க போய் நிக்கிறார்கள்னா, இவனுங்களும் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. வெளிப்படையாவே சொல்றாங்க பாகிஸ்தான் எம்பிக்கள், யுத்தம்னு வந்தா நான் லண்டனுக்கு தப்பிச்சு போயிருவேன் தெரியுமா? என் பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் டிக்கெட் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே அங்க உள்ள அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. என்னங்க இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டா, ஏய் பிரைம் மினிஸ்டர் குடும்பமே இங்க இல்லடா, லண்டன்ல தான்டா இருக்கு. அந்த ஆளே டிக்கெட் போட்டு ரெடியா வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய எல்லா பேரும் லண்டனுக்கு ஓட ரெடி ஆயிட்டாங்க. நம்ம அநேகமா பாகிஸ்தானை தாக்கணும் அப்படின்னா தாக்கிப்புட்டு ஒரு பையனும் இல்லை தப்பிச்சிட்டாங்கலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. லண்டன்ல போய் மிதிச்சோம்னா சரிப்பட்டு வந்துடும். அந்த அளவுக்கு வெளிப்படையா இந்திய ராணுவம் முன்னேறும்போது நான் சண்டை போட மாட்டேன், நான் லண்டனுக்கு ஓடி போயிருவேன் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் கட்டாயம் இந்திய அரசாங்கம் மோடி கவர்மெண்ட் விட்டே தராது, வச்சு செஞ்சுட்டு தான் விடும். இவனுங்க தப்பான வேலையை பார்த்து நம்ம உயிர் போகுது, அதுக்கு நாங்க தயாரா இல்லை, நாங்க லண்டன் ஓடுறோங்கிறாங்க. சொல்றது யாரு? காமன் பீப்புள்லாம் கிடையாது, அங்க உள்ள அரசியல்வாதிகள், இப்ப பதவியில இருக்கக்கூடிய எம்பிக்கள். என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டோம்னா, டேய் பிரைம் மினிஸ்டரே அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதே தான் நான் ஃபாலோ பண்றேன்ட்டாங்க. அடுத்து மக்களை நோக்கியும் போயிடுவார்கள். இவ்வளவுதான் பாகிஸ்தானோட லட்சணம். ஆனா இது பூரா இவனுங்க இப்படி விட்டோம் அப்படின்னா அடுத்து இதே மாதிரி ஒரு தீவிரவாத செயல் இப்படி வருஷத்துக்கு ஒண்ணு ரெண்டுன்னு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவார்கள். இறங்கி அடிச்சிடணும். இப்ப அடிக்கிறதுங்கிற நிரந்தர தீர்வை நோக்கி தான் டெல்லி கிளம்பி போய்கிட்டு இருக்கு. அது கன்ஃபார்ம் தான். வர்த்தக ரீதியில முடக்கிறோம், ராஜதந்திர ரீதியில முடக்கிட்டோம். இனி இராணுவ ரீதி தான். இடம் நேரம் ரெண்டும் இராணுவம் குறிச்சு வச்சிருக்கு. அந்த குறிச்ச நேரத்துல இராணுவம் இயங்கும், பாகிஸ்தான் செதறுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.